எம்பெருமானி ஆத்மபந்துக்களே, பொன்னை கொண்டு உரைகள் மீது நிறமற உரைத்தார் போல் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றென்று உரைத்து கொண்டேன், உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னை முன் இல் முன்னிலிட்டேன் என் அப்பா என்னீருடு கேசாய் என் உயிர் காவலனே. இறைவனால் இயற்கையால் கொடுக்கப்பட்ட உணவுகள், காய்கறிகள், பழக்க வழக்கங்கள், அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி, அதனால் நோய் வந்தாலும் இயற்கை உணவின் மூலம் சரி சொல்லு சரி செய்து கொள்ள முடியும். உணவே மருந்து என்பதை புரிந்து கொள்வதற்காக, புரிந்து நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சில காய்கறிகளும் அது காய்கறிகளும் அதன் பலன்களும் பயன்களும். பன்னிரண்டு காய்கறிகளை கொண்டு அனைத்து நோய்களையும் குணப்படுத்த முடியும். கத்திரிக்காய் கிட்னி ஃபெயிலியர், கொத்தவரங்காய் பராலிசிஸ், புடலங்காய் இன்சோமினா இன்சோம்னியா, அரசாணிக்காய் ஹிரண்யா, கோவைக்காய் கொலஸ்ட்ரால், ஆஸ்துமா முருங்கைக்காய், டயபிட்டிஸ் பீர்க்கங்காய், ஆர்த்தட்டிஸ் தேங்காய், தைராய்டு எலுமிச்சை, ஹை பிபி வெண்டைக்காய், ஹார்ட் ஃபெயிலியர் வாழைக்காய், கேன்சர் வெண்பூசணிக்காய். உணவு பழக்க வழக்கங்களும் அதன் பழமொழி வடிவில்: காட்டிலேயும் காட்டிலே புலியும் வீட்டிலே புலியும் ஆளை கொல்லும். போன ஜுரத்தை புலியிட்டு அழைக்காதே. பொங்குற காலத்தில் புலி, மங்குற காலம் மாங்கா. சீரகம் இல்லா உணவும் சிறு குழந்தை இல்லா வீடும் சிறக்காது. எண்ணெய் குடத்தை சுற்றி எறும்பு போல தன் காயம் காக்க வெங்காயம் போதும். வாழை வாழ வைக்கும். அவசர சோறு ஆபத்து. ஆரிய உணவு மூட்டு வலி உண்டாக்கும். இரைப்பை புண்ணாக்கு எலுமிச்சை சாறு இரத்த கொதிப்புக்கு அகத்திக்கீரை, இருமலை போக்கும் வெந்தயக்கீரை, உஷ்ணம் தவிர்க்க கம்ப கம்பங்களி, கல்லீரல் பலம் பெற கொய்யாப்பழம், குடல் புண் நலம் பெற அகத்திக்கீரை, கொலஸ்ட்ரால் குறைக்க பன்னீர் திராட்சை, சித்தம் தெளிய வில்வம், சிறுநீர் கடுப்புக்கு அன்னாச்சி, சூட்டை தணிக்க கருணைக்கிழங்கு, ஜீரண சக்திக்கு சுண்டைக்காய், தலைவலி நீங்க முள்ளங்கி சாறு, தேனுடன் இஞ்சி இரத்த தூய்மை, பூண்டியிலிருக்கு பென்சிலின் சக்தி, மூலநோய் தீர வாழைப்பூ கூட்டு, வாந்திக்கு மருந்து மணத்தக்காளி, வாத வாத நோய் தடுக்க அரைக்கீரை, வாய் துர்நாற்றம் தீர்க்க ஏலக்காய், பருமன் குறைய முட்டைகோஸ், பித்தம் தெளிக்க நெல்லிக்காய். உணவு மருந்தாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் மருந்தே நமக்கு உணவாகும் நிலைமை உருவாகும். இப்போ அந்த நிலையில் தான் மக்களுடைய வாழ்க்கையெல்லாம் போயின்னு இருக்கு. அதிலே நம்ம விடுபட்டு வாழணுன்னா இயற்கையை மதிக்க வேண்டும், இயற்கை உணவை மதிக்க மதிக்க வேண்டும். இயற்கை இறைவனால் கொடுக்கப்பட்டது என்பதை உணர்ந்து அதன்படி நாம் வாழ்ந்தால் நோய் இல்லாமல், நோயின் தாக்கம் இல்லாமல், மன நிறைவுடன், மன அமைதியுடன், தெளிவுடன் வாழ முடியும். எந்த செயல் புரிய முனைந்தாலும் அதை முழுக்க ஈடுபாட்டுடன் பொறுப்பாய் நிறைவேற்றி முடிக்கும் மனோபாவம் வேண்டும். அதை பற்றி ஒரு கதை. ஒரு டீ கடைக்காரர் ராமசாமியிடம் ஒரு மல்யுத்த வீரன் எப்போதும் டீ அருந்துவான். ஒரு முறை டீ கடைக்காரரும் மல்யுத்த வீரனுக்கும் தகராறு வந்து விட்டது. அப்போது மல்யுத்த வீரன் டீ கடைக்காரனை மல்யுத்த சண்டைக்கு அழைத்தான். அவர்கள் குழுவில் மல்யுத்த சண்டைக்கு ஒருவன் அழைத்தால் நிச்சயம் ஒப்புக்கொள்ள வேண்டும், இல்லாவிடில் அதன் அது பெரும் அவமானம். எனவே டீ கடைக்காரர் ஒப்புக்கொண்டார். ஆனால் இது எப்படி நாம் ஜெயிக்கப் போகிறோம் என பயந்தார். அறிவுரைக்காக ஒரு துறவியை நாடினார். அவரது கதை முழுதும் கேட்ட பின்னர் அவர் சண்டைக்கு இன்னும் எத்தனை நாள் விட்டன உள்ளன என்று கேட்டார். முப்பது நாட்கள் என்றார் டீ கடைக்காரர். இப்போது நீ என்ன செய்கிறாய் என என்று பின்பு கேட்டார். டீ ஆற்றுகிறேன் என்றான் அவன். அதே தொடர்ந்து செய் என்றார். அவர் ஒரு வாரம் கழித்து வந்தார். டீ கடைக்காரரை இன்னும் ஈடுபாட்டோடு இன்னும் வேகமாய் டீ ஆற்று என்றார் துறவி. இரண்டு வாரம் ஆனது. அப்போதும் அதே அறிவுரை. போட்டி நாள் அருகில் வந்துவிட்டது. டீ கடைக்காரர் ராமசாமி நடுக்கத்துடன் துறவியிடம் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். போட்டிக்கு முன் ஒரு டீ சாப்பிடலாம் என நீ அவனை கூப்பிடு என்றார் துறவி. மல்யுத்த வீரன் குறிப்பிட்ட நாள் வந்துவிட்டான். வா, முதலில் டீ சாப்பிடு என்றார் டீ கடைக்காரர். சரி என்று அமர்ந்தான் வீரன். அந்த டீ கடைக்காரர் ராமசாமி டீ ஆற்றும் வேகம் கண்டு மிரண்டு விட்டான் பயில்வான். இதற்கு முன்பு அவன் டீ ஆற்றுவதை பார்த்திருக்கிறான். இப்போது அவன் ஒரு என்ன ஒரு வேகம், ஒரு சாதாரண டீ ஆற்றும் வேலையில் இவ்வளவு முன்னேற்றம் என்றால் போட்டிக்கு எந்தளவு தயார் செய்திருப்பான் என எண்ணி போட்டியே வேண்டாம் என சென்று விடுகிறான். நாம் செய்யும் செயலையே ஈடுபாட்டோடு செய்யும்போது அந்த செயலும் நாமும் ஒரு உன்னத நிலையை எட்டுகிறோம். எதை செய்தாலும் அதை முழுமையாகவும் முறையாகவும் முதன்மையாகவும் செய்ய வேண்டும் என்ற தாக்கம் எப்போதும் உங்கள் நெஞ்சில் தவழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும்.
மனதில் ஊக்கமும் உத்வேகமும் நிறைந்து இருக்கும் போது செய்யும் வேலையில் ஈடுபாடும் முன்னேற்றமும் ஏற்படும். எந்த செயல் புரிய முனைந்தாலும் அதை முழு ஈடுபாட்டுடன் பொறுப்பாய் நிறைவேற்றி முடிக்கும் மனோபாவம் வேண்டும். மனமிருந்தால் செய்வேன், இல்லையெனில் என் வழி தனி வழி என்றால் ஒரு செயலில் இறங்கினால் அது இரண்டும் கெட்டான் வழி. ஈடுபாட்டுடன் செய்யப்படும் செயல்களே மன நிறைவு அளிக்கும், மகிழ்வை தரும். இந்த காரியத்தில் நான் இறங்கப் போகிறேன், என்னால் என்னானாலும் சரி செய்து முடிக்கப் போகிறேன், எல்லாம் வல்ல ஸ்ரீ கிருஷ்ணன் அருளால் எடுத்த காரியம் முடிப்பேன் என்று களத்தில் இறங்கி பாருங்கள். அதன் பிறகு நடைபெறுவது மாயம். மனதில் ஏற்படும் திடமான அந்த உறுதிமொழி நீங்கள் மேற்கொள்ளும் காரியத்தில் உங்களை முழு மனதுடன் ஈடுபட ஈடுபாடு வைத்து ஈடுபட வைக்கும், ஈடுபட வேண்டும். இதை நாம் புரிந்து கொண்டு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் செய்தோமையானால் நம்முள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தியாகப்பட்டது அது வெளிவந்து நம்மை காத்து ரட்சிக்கும். ஆடி மாத பலி தர்ப்பணம். எதற்காக பலி தர்ப்பணம் கொடுக்கப்படுகின்றது? நம்முடைய சரீரத்தில் நம்முடைய பூர்வீக முன்னோர்களின் தொடர்புகள் உண்டு என்று வைத்திய சாஸ்திரமும் தந்திர சாஸ்திரங்களும் நிரூபணம் செய்யப்பட்டுள்ளது. உண்மையில் இறந்து போனவர்களுக்கும் இறந்து போனவர்களுக்கும் மட்டுமே செய்யப்படுகிறது அல்ல தர்ப்பணம். நமக்காகவும் நம்மிலுள்ள பூர்வீகர்களுக்காகவும் அவர்களின் தொடர்புகளுக்காகவும் செய்யப்படுவதுதான் கற்கிட மாதம் பலி தர்ப்பணம். நம்முடைய பௌதிக ச சரீரம் நமக்கு வழங்கியது நம்முடைய பெற்றெடுத்த மாதாபிதாக்களின் அணுக்கள் நம்முடைய பௌதிக சரீரத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஒவ்வொரு சரீரத்திலும் முப்பத்திரெண்டு தலைமுறையின் ஜீன்ஸுகள் உண்டு. பௌதிக சாஸ்திரம் சொல்கிறது, அதில் ஏழு தலைமுறை ஜீன்கள் தற்போது தொடர்பில் இருந்து கொண்டே இருக்கின்றது. நாம் பலிதர்ப்பணம் செய்கின்றது நம்முடைய முன்னோர்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய பின் தலைமுறைகளின் நல்ல ஜீன ஜீவத்திற்காகத்தான் செய்கிறோம். நம்முடைய பூர்வீக மக்களின் தொடர்புகள் நம்மில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது என்பதை ஊர்ஜிதம் செய்வதற்காகவும் தான் பலி தர்ப்பணம் செய்யப்படுகிறது. யாரெல்லாம் பலி தர்ப்பணம் செய்யலாம்? எல்லாம் வரும் எல்லாரும் செய்யலாம். மாதா பிதாக்களை நட்டப்பட்டு போனவர்கள் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்களுக்கு வேண்டி செய்யும்போது எல்லாருமே செய்யலாம். ஏன் கற்கிட மாதம் என்கிற ஆடி மாத அமாவாசைக்கு மட்டும் பிராதானுத்துவம் கொடுக்கப்படுகின்றது? அயனங்கள் இரண்டு உண்டு, உத்தராயண காலம், தட்சிணாயன காலம். உத்தராயண காலத்தில் நல்ல சல்கர்மாங் கர்மங்களும் கர்மங்கள் செய்யப்படுகின்ற காலம். அது காரணம் தேவன்மார்கள் விழித்து கொண்டு இருக்கும் காலம். தட்சிணாயனத்தில் இது போன்ற கர்மங்கள் செய்யப்படுகின்றது. கற்கிட மாதம் என்பது தட்சிணாயன காலத்தில் முதல் அமாவாசை முதல் என்பதால் தான் கற்கிட மாதம் அமாவாசைக்கு பிரதானத்துவம் கொடுக்கப்படுகின்றது. ஏகதேசம் சூரியனும் சந்திரனும் ஒரே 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 ரேகையில் வருவது அமாவாசை திதி அன்றுதான். பூமியின் நிழல் சந்திரனில் விழுகின்ற காலம் அமாவாசை திதியில்தான். நம்முடைய சரீரத்தில் உள்ள அக்னி அக்னி சோம மண்டலங்களோடு தொடர்பு உண்டு. இடபிங்கள சூஷ்ம நாடிகள் சரீர பாகத்தில் இந்த மண்டலங்களோடு தொடர்பு உண்டு. ஆகையினால் பிரபஞ்சத்தில் உண்டாகிற மாற்றங்கள் சரீரத்தில் காட்டப்படுகின்றது. சந்திர சந்திரன் மனோகாரகன். ஆகையினால் சந்திரன் உண்டாகின்ற மாற்றங்கள் மனுஷ மனசில் உண்டாகின்றது. பலிதர்ப்பண பிரார்த்தனை. ஆப் பிரம்மணோயே பித்ரு வம்சஜாத மாத்ரு ததா வம்ச பவா மதீய வம்ச தியூருஸ்மின் மமதாச பூத புத்திய ததைவ ஆஸ்திர சோவகாஞ்ச மித்ராணி சங்கியா வாசவன் வாசவன் சவ்யாச துரியசாஞ்சு துஷ்யாஞ்ச கிருத்தியதோபா தோபகார ஜன்மாந்திரே ஏ மம சம்கலா சம்கலாஞ்ச தேப்யாஸ்யம் பிண்டபலிம் ததாமி மாத்யோ வம்சே மாத்தே வம்சே யூதா ஏஞ்ச பித்ருவம்சே ததைவ ச குருஸ் குருஷ்ச சூர பந்தூனாம் ஏ சானேய பாந்த வாம் அம் யத்யதே கூலே லுப்த பிண்டபுத்திர தாரா விவர்ஜித கிரியாலோப அதாஞ்ச தா ஜாத்யஞ்சா பங்கா வத்ததாதா விரூபா ஆமகர்பாஞ்ச ஞாத்தாஞ்சாத குலே மம பூமௌ தத் தத்தனே பலிநாத் யுப்தானாயுந்து பராம் கதிம் ஆதீதகூலகூடினாம் சப்தயூவ நிவாசானாம் பிராணீனாம் உதகம் தத்தம் அஷ்யம் உப்திஷ்டுது. என் தந்தையின் தாயின் வம்சத்தில் ஜனித்தவர்கள் என்னோடு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொடர்புடையவர்களும் என்னுடைய ஜென்மாந்த தாசன்மார்களும் என்னை நம்பி வாழ்ந்தவர்களுக்கும் எனக்கும் உதவிகள் செய்தவர்களுக்கும் எனது நட்புகளுக்கு என்னை தொடர்புடைய பிரபஞ்சத்தின் ஜீவஜாலங்களுக்கும் என்னுடைய நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவிகள் செய்தவர்களுக்கும் தற்போதைய அந்த மறைந்து போன ஆத்மாக்களுக்கு வேண்டி அன்னமும் தர்மமும் புஷ்பமும் பிரார்த்தனையும் சமர்ப்பிக்கிறேன். எனது மாதாவின் குலத்திலிருந்து பூமியிலிருந்து விடை சொன்ன ஆத்மாக்களுக்கும், எனது பிதாவின் குலத்திலிருந்து பூமியிலிருந்து சென்று விடை சொன்ன ஆத்மாக்களுக்கும், எனது குருவின் குலத்திலிருந்து போனவர்களுக்கும், முடிந்த காலத்தில் பிண்ட தர்ப்பணம் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருந்திருந்த ஆத்மாக்களுக்கும், பிள்ளைகளோ மனைவியோ கணவனோ இல்லாதவர்கள் அதன் காரணமாக கவலைப்பட ஆத்மாக்களுக்கும், பல்வேறு விதமான காரணங்கள் கொண்டு மற்றவர்களுக்கு நன்மைகள் செய்ய முடியாத ஆத்மாக்களுக்கும், பட்டினியால் இறந்து போன ஆத்மாக்களுக்கும், ரோகத்தால் பிடிக்கப்படும் பூமியை பார்க்காமல் கர்ப்ப பாத்திரத்திலே மரணமடைந்த மனுஷ ஜீவிகளுக்கும் இந்நாளில் அன்னம் ஜலம் புஷ்பமும் சமர்ப்பிக்கிறேன். இதான் அந்த ஆடி மாத பலி தர்ப்பணத்தை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. எப்படி செய்யணும் என்னன்றதை எம்பெருமான் சொல்ல கேட்டு சொல்லப்பட்டுள்ளது. நாமும் படையும் பயனடைந்து நம்முடைய சந்ததியர்களும் பயனடைந்து நம் முன்னோர்களுக்காக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியங்களும் அதன் மூலம் நாம் பலனடைந்து நம்முடைய சந்ததியர்களும் நோய் நொடி இல்லாமல் பல நாள் வாழ்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடியதாக புரிந்து கொண்டு நாம் நலமாக நாடும் வளமாக வாழ எல்லாம் வல்ல அலமேல் மங்காசுமே ஸ்ரீ சீனிவாச மலை சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.